இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் Madurai, Pudukottai, Sivagangai, திண்டுக்கல், தேனி, Ramanathapuram ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிரில் ஆனைக்கொம்பன் தாக்குதலால் பரவலாக தென்படுகிறது. இதன் தாக்குதலால் நெற்பயிரின் நடுக்குருத்து வெங்காய இலை குழல் போல் நீண்டு காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு நானூறு கிராம் பிப்ரோனில் அல்லது ஐம்பது கிராம் தயோமித்தாக்சம் என்ற மருந்துகளில் ஏதேனும் ஒன்றை தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். ஏக்கருக்கு ஒன்று என்ற எண்ணிக்கையில் விளக்கு பொறி மற்றும் ஏக்கருக்கு ஐந்து என்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறிகளை வைப்பதன் மூலம் பூச்சிகளின் நடமாட்டத்தை கண்காணித்து கட்டுப்படுத்தலாம். தற்போது வாழையில் நூற்புழுக்களின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இந்த நூற்புழுக்கள் வாழையின் வேர்களிலும் கிழங்குகளிலும் சாற்றை உறிஞ்சுவதால் இதன் கிழங்குகள் கருமை நிறமாக காணப்படும். நூற்புழுக்கள் ஏற்படுத்தும் காயங்கள் வழியாக பாக்டீரியா மற்றும் பூசண நோய் கிருமிகள் எளிதில் நுழைந்து நோய்களை உண்டாக்க ஏதுவாகும். தாக்கப்பட்ட வாழைகள் வாடும். நடவுக்கு வாழை கன்றுகளை நூற்புழுக்கள் தாக்காத இடங்களிலிருந்து தேர்வு செய்ய வேண்டும். தாக்கிய இடங்களில் மீண்டும் வாழையை பயிரிடாமல் மாற்று பயிர் செய்ய வேண்டும். நாற்பத்து ஐந்து நாட்கள் கழித்து சணப்பு நடவு செய்து பின்னர் ஒரு மாதம் கழித்து அதனை மண்ணில் மடக்கிவிட வேண்டும். கரும்பு பயிரில் இளங்குருத்து புழுவின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் தாக்குதலானது ஒன்று முதல் மூன்று மாத வயதுடைய பயிர்களில் அதிகமாக காணப்படும். புழுக்கள் தோகை சேரும் இடத்தில் உள்ள இளந்தண்டுகளை துளைத்து உள்ளே சென்று உண்பதால் நடுக்குருத்து காய்ந்துவிடும். இதனை இழுத்தால் எளிதில் வந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு முப்பத்து ஐந்து மில்லி பிப்ரோனில் மற்றும் பத்து மில்லி ஒட்டும் பசை என்ற விகிதத்தில் கலந்து தெளிக்க வேண்டும். மக்காச்சோள பயிரில் கதிர் துளைப்பான் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் புழுக்கள் கதிரை துளைத்து உள்ளே சென்று தின்று சேதம் விளைவிக்கும். புழுவின் சேத கழிவுகள் தாக்கப்பட்ட பகுதியில் காணப்படும். விளக்கு பொறி அமைத்து அந்து பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். ஒரு ஹெக்டேருக்கு பன்னிரண்டு என்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறிகள் அமைத்து ஆண் அந்துப்பூச்சியின் எண்ணிக்கையை குறைக்கலாம். இனி வருவது பட்டுக்கூடுகளின் விலை நிலவரம். பைவோல்டின் பட்டுக்கூடு கிலோ ஒன்றிற்கு கோவையில் குறைந்தபட்சமாக அறுநூற்று எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுநூற்று இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் சராசரியாக எழுநூற்று பதினாறு ரூபாய்க்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக ஐநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் சராசரியாக அறுநூற்று அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும், ஓசூரில் குறைந்தபட்சமாக அறுநூற்று ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுநூற்று பதினோரு ரூபாய்க்கும் சராசரியாக அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், வாணியம்பாடியில் குறைந்தபட்சமாக நானூற்று பத்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுநூற்று எண்பத்தி ஓரு ரூபாய்க்கும் சராசரியாக எழுநூற்று எட்டு ரூபாய்க்கும், தேனியில் குறைந்தபட்சமாக ஐநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுநூற்று எழுபது ரூபாய்க்கும் சராசரியாக அறுநூற்று பதினோரு ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக நானூற்று ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுநூற்று தொண்ணூறு ரூபாய்க்கும் சராசரியாக அறுநூற்று எண்பத்து ஒன்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் அண்ணா பட்டு பரிமாற்றகத்தில் பல்முனை கச்சா பட்டின் விலை கிலோ ஒன்றிற்கு குறைந்தபட்சமாக ஐயாயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐயாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கும் சராசரியாக ஐயாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை. இன்றைய வேளாண் வானிலையில் மேற்கு மண்டல மாவட்டங்களான கோவை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் காற்றின் வெப்பநிலை அதிகபட்சமாக பத்தொன்பது புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்சமாக பதினைந்து புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸாகவும் காற்றின் ஒப்பு ஈரப்பதம் நாற்பத்தி ஒன்று புள்ளி நான்கு சதவிகிதமாகவும் காற்றின் வேகம் மணிக்கு இரண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டராகவும் மண்ணின் ஈரப்பதம் பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் இருபது புள்ளி எட்டு சதவிகிதமாகவும் மண்ணின் வெப்பநிலை பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் இருபத்தி இரண்டு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் ஆகவும் சூரிய கதிர்வீச்சு நூற்றி எட்டு புள்ளி ஒன்பது கலோரி பெர் சென்டிமீட்டர் ஸ்கொயராகவும் வளிமண்டல அழுத்தம் அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு ஹெக்டா பாஸ்கல் அளவாகவும் இலையின் ஈரப்பதம் ஏழு புள்ளி ஒன்பது மணி நேரம் வரையும் காணப்பட்டது. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, Ramanathapuram, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி மற்றும் தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்து ஐந்து முதல் நாற்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஆகையால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள்.